கனடா நாட்டின் பிரதமர் பதவியை ஜஸ்டின் ட்ரூடோ ராஜினாமா செய்துள்ளார். 2015ஆம் ஆண்டு முதல் 9 ஆண்டுகள் பிரதமராக பதவி வகித்து வரும் நிலையில் சொந்த கட்சியிலேயே எதிர்ப்பு கிளம்பியதால் லிபரல் கட்சி தலைவர் பதவி மற்றும் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார். கனடாவில் பொருளாதார வளர்ச்சி மந்தம், விலைவாசி உயர்வு, வெளிநாடுகளுடனான வர்த்தக கொள்கையில் குழப்பம் போன்ற பிரச்சனை நீடிக்கின்றது. இதன் காரணமாக கடந்த சில மாதங்களுக்கு முன் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி ட்ருட்டோவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தது. அப்போது முக்கிய கூட்டணி கட்சி ட்ருட்டோவை ஆதரிக்க மறுத்துவிட்டது. சிறு கட்சிகளின் ஆதரவுடன் பதவியை தக்க வைத்தார் ட்ருட்டோ. இதனிடையே கனடாவில் வரும் அக்டோபர் மாதம் நடைபெறவுள்ள பொது தேர்தலில் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவு இருப்பதாக கருத்து கணிப்புகள் வெளியான நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ருட்டோ கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்வதாகவும் வரும் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் எனவும் தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து நாடாளுமன்றத்தை வரும் 24ஆம் தேதி வரை ஒத்திவைக்கவும் அவர் குடியரசு ஜெனரலிடம் வலியுறுத்தியுள்ளார். அடுத்த தலைவர் குறித்து லிபரல் கட்சியின் தேசிய செயற்குழு கூடி முடிவு எடுக்கும். இதனால் கனடா அரசியல் களம் பரபரப்பாகி உள்ளது குறிப்பிடத்தக்கது.